நான் என்னோட ஜாபை குவிட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 1 இயர் தான் ஆயிருக்குது. இப்போ தான் எனக்கு இவங்க ஸ்கூல் விட்டு வரும்போது அவங்களுக்கு அது பண்ணணும் இது பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் நான் வேலைக்கு போயிட்டுருக்கிற டைம்லலாம் ஏதோ ஒரு ஸ்நாக்ஸை வாங்கி வச்சிருவேன். அவங்க வந்து பாட்டுக்கு எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு டியூஷனுக்கு கிளம்பிடுவாங்க. இப்போ அதெல்லாம் யோசிக்கும் போது ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அதே மாதிரி இப்போவாச்சும் நான் உட்காந்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கொடுக்குறேனே அப்படின்னு ஒரு எண்ணம் என் மனசில் வரும்போது ரொம்ப ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்படி எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுங்களா? தன்னோட குழந்தைய கவனிக்க முடியல, அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க முடியல, அவங்களுக்கு தேவையானது சமைச்சு கொடுக்க முடியல, வீட்டு வேலையும் பண்ணணும், வேலைக்கும் போகணுன்ட்டு. எப்பவுமே நம்மளுக்குன்ட்டு ஒரு வேலை இருக்கிறது, நம்மளுக்குன்ட்டு ஒரு இன்கம் இருக்கிறது ரொம்ப சேஃப்டி தாங்க நம்மளோட லைஃப்பில். எல்லாமே ஒட்டுக்கா வேணும்னா அது சிலவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு பாக்கியம் கிடைக்கும். அந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கல. வேலையும் வேணும், குழந்தைங்களோட ஃப்யூச்சரும் பார்க்கணும், குழந்தைங்களோட லைஃபும் பார்க்கணும் போது எனக்கு குழந்தைங்க தான் முக்கியம் அப்படின்னு தோணுச்சு. அதனாலவே நான் என் வேலையை குவிட் பண்ணிட்டேன். ஆனால் எது வந்தாலும் நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம், நீ ஃபஸ்ட்டு உன் ஹெல்த்தையும் குழந்தைங்களையும் வீட்டையும் பாருன்னு சொன்ன எங்கள் வீட்டுக்காருக்கு தான் ஃபஸ்ட்டு ஹேட்ஸ் ஆஃபுங்க. அப்போ இந்த வீடியோ அவ்வளோதாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.